சொன்னாங்களே, இந்த அறிவிப்பு வெளியான அன்று கோட்டையில நாம் இனிப்புகளை பரிமாறிக்கொண்ட அந்த பாச காட்சி தமிழ்நாட்டில் வரலாற்றிலேயே இதுவரை பார்க்காத காட்சி. இவ்வளவு பெரிய திட்டத்தை எப்படிப்பட்ட சூழல்ல நிறைவேற்றி இருக்கோம்னு மற்ற எல்லாரையும் விட உங்களுக்கு நல்லா தெரியும். ஒவ்வொரு ஆண்டும் நமக்கான வரி பகிர்வை ஒன்றிய அரசு குறைச்சிக்கிட்டே இருக்கு. ஒன்றிய அரசினுடைய திட்டங்களுக்கான நிதியை கூட குறைச்சிட்டு இருக்காங்க. அந்த நிதியை கூட முறையா வழங்குறது இல்ல. ஜிஎஸ்டி மாற்றங்களால மாநிலத்தோட வரி வருவாய் குறைஞ்சிட்டே வருது. இப்படிப்பட்ட சூழல்ல எல்லா துறைகளையும் நலத்திட்டங்களை செஞ்சாகணும். வருமானம் குறைவு, செலவு அதிகம், இதுதான் நம்முடைய நிலை. பேரறிஞர் அண்ணா தான் சொன்னார், பெட்டி இருக்கு, பூட்டு இருக்கு, சாவி இருக்கு, ஆனா பெட்டி காலியா இருக்குன்னு சொன்னார். திட்டமிட்டு செயற்கையா இந்த நிதி நெருக்கடியை உருவாக்குறாங்க. அரசு ரீதியாக மட்டுமல்ல, நிர்வாக ரீதியாகவும் அவங்களை வெற்றிகரமாக சமாளிச்சுதான் அரசு ஊழியர்களுடைய கோரிக்கைகளையும் நிறைவேற்றிக்கிட்டு இருக்கோம். பழைய ஓய்வூதியம் குறித்த கோரிக்கையை 22 ஆண்டுகளாக நீங்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க. யார் ஆட்சியில இந்த உரிமை பறிக்கப்பட்டுச்சு? அதிமுக ஆட்சியில. அப்போ நீங்க நடத்தின போராட்டங்கள் சாதாரணமானதா? வேர்வை துளி சிந்தி உழைச்ச உங்களுக்கு ரத்த கண்ணீரை வர வச்சதுதான் கருணையில்லா அதிமுக ஆட்சி. ஆனா இது அனைவரையும் அரவணைக்கக்கூடிய கருணை வடிவமான திமுக ஆட்சி இப்போ. அதனாலதான் உங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் பரிசீலிச்சு அரசு அலுவலருக்கான முறையான ஓய்வூதியத்தை வழங்குவதற்கான தகுந்த பரிந்துரைகளை வழங்க நம்முடைய அரசினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் ககன்தீப் சிங் பேடி அவர்களை தலைமையில ஒரு குழுவை அமைச்சோம்.